நேற்று நடந்த நம்ம பங்களாதேஷுக்கும் நம்ம நியூசிலாந்துக்கும் நடந்த மேட்ச்சில் வந்து நம்ம நியூசிலாந்தை சேர்ந்த வீரர் ரச்சின் ரவீந்திரா பங்களாதேஷை உரிச்சு எடுத்துட்டாங்க. ஏன்னா அப்படி சொல்கிறேன்னா, ரீசெண்டாக இப்போ தான் அவருக்கு இன்ஜுரி ஆகி அவர் விளையாட மாட்டார், ரூல்ட் அவுட் ஆவார், எவ்வளோ வதந்திகள் கிளம்பிருந்துச்சு. அது வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வந்த முதல் மேட்ச்லேயே வச்சு செஞ்சார் கைஸ். நான் கண்டிப்பாக நினச்சேன் அவர் ஆடும் போது கான்வே பேட்டில் நல்லா பேட்டிங் பண்ணும்போது சில ரச்சினுக்கு அந்தளவுக்கு படலை. அப்பயே நினச்சேன், ஓ கான்வேக்கு இன்றைக்கி பெரிய ஸ்கோருக்கு ரச்சின் கொஞ்சம் பொறுமையாக தான் ஆட போகிறாருன்னு நினச்சேன். அதே மாதிரி தான் கான்வே அழகாங்க ஆனார், முப்பது ரன்னுக்கிட்ட அவுட் ஆகிட்டார். அது ஒத்துக்கணும், இது சொல்கிறது, அவர் வந்து அவுட் ஆகிற பாலே கிடையாது. அதுக்கடுத்து பேட்டில் பட்டு பொறுமையாக போய் ஸ்டம்பில் அடிச்சிச்சு விடுங்க, அது கதையை நம்மளுக்கு வேணாம். ஆனால் ரச்சின் ஆன இன்னிங்ஸ் வந்து நின்று பேசுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிளேயர் கன்ஃபார்மாக ஒரு சிஎஸ்கே நம்பர் த்ரீ ஆட விடுங்கடா, ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பிளேயராக இருக்கிறான்டா அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, சிஎஸ்கே நம்பர் த்ரீ ஆடுற அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இவர்கிட்ட இருக்குது. ஏன்னா போன வருஷமும் ஒரு நல்லா ஆடி இருந்தார். ஆனால் எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஆடல தவிர மீதி எல்லா எல்லா மேட்ச் சே சேப்பாக ஆடின மேட்ச் எல்லாமே ஒரு நாற்பது முப்பது க மேலே ரன் அடிச்சார். ஃபிஃப்டி எதுவுமே அந்தளவுக்கு அடிக்கல. லாஸ்ட் மேட்ச் மட்டும் ஒரு செவன்ட்டி ரன் கிட்ட அடிச்சார். மற்ற டைமில் எல்லாமே சூப்பராக தான் ஆடினார். அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, இவன் வந்து ஃப்யூச்சரா நம்மளுக்கு, இவன் கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு நம்மளுக்கு தேவைப்படுவான், இந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. சிஎஸ்கே ரசிகர்கள் மேக்ஸிமம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விடுங்க, நம்ம சிஎஸ்கே அடுத்த வீடியோ உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் பேச ஆரம்பிச்சிடுறேன். இப்போ நம்ம நியூசிலாந்தை வந்து தனித்து போராடி தூக்கி வந்ததே நம்ம நியூ ரச்சின் ரவீந்திரா தான். அதே மாதிரி சூப்பரான பவுலிங் யூனிட் வச்சுருந்தாங்க நம்ம நியூசிலாண்டு. பங்களாதேஷ் வந்து முஸ்தபிசுர் சூப்பராக போட்டார், நல்லா விக்கெட் எடுத்தார். ரச்சின் அவர் எடுத்தார்னு நினைக்கிறேன். எல்லாமே சு அடிக்க போய் தான் விட்டார். ஏன்னா நூறு மேலே அடிச்சிட்டதுக்கப்புறம் ரெண்டு தான் தேவை, சீக்கிரம் மேட்சை முடிப்பு பண்ணி ஆடினார். லாஸ்ட்டில் சிக்ஸ் ரன் தான் கேட்ச பிடிச்சாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல டீமாக ஒர்க் பண்ணி ஒரு சூப்பரான ஸ்கோர் எடுத்துன்னு வந்தாங்க பங்களாதேஷ். ஆனால் அந்த டீம் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், பங்களாதேஷ்லாம் ஒரு பெரிய டீமே கிடையாது நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ப்ளூ நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, பவுலிங்லேயும் ஸ்ட்ராங்கு, பேட்டிங்லேயும் ஸ்ட்ராங்கு. அந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியலான ஒரு பிளேயர் லைனப் இருக்கும் அவங்களே இருக்கும்போது நமக்கு என்ன லைனப் இருக்குது. இப்போ நம்ம இந்தியாக்கிட்டே அதை நான் சொல்லிக்கிறேன், பேட்டிங்கு ஃபுல் ஸ்ட்ராங்கு. நான் இது அது பேட்டிங்கில் குறையா சொல்ல மாட்டேன். ஆனால் பவுலிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்ட்ராங்னு சொல்லவே முடியாது. நியூசிலாந்துக்கிற பவுலிங் நம்மகிட்ட இருக்கா? இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா நியூசிலாந்தில் பொறுத்த வரைக்கும் நாலஞ்சு பிளேயர் ஃபாஸ்ட் பவுலிங்கை சூப்பராக கையாளுன்ற ஒரு நல்ல பிளேயராக இருக்கிறாங்க. அதே பவுலிங்கு நம்ம இன்னைக்கு இந்தியன் டீம் இப்படி இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இந்தியன் இருக்கிற பிளேயரும் வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. பவுலிங்கில் நல்ல ஒரு பிளேயர் தான். டக்குன்னு யார் ஃபைவ் ஃபோர் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஸ்பின் அட்டாக்கு பவுலிங் எல்லாமே வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் ரெண்டு கொஞ்சம் அதிகமாக போய்ட்டு சொல்ல வரேன். இந்த இடத்துல வந்து அதை நீங்கள் புரிஞ்சுக்கணுமே, ஒரு ஃபாஸ்ட் பவுலிங்கும் ஒரு ஸ்பின் அட்டாக்கில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா ரெண்டு கம்மியாகும், இரநூறுக்குலாம் டீம் முடிச்சுட்டு போயினே இருக்கலாம். அதே நீங்கள் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லைன்னா கொஞ்சம் ரன் கொஞ்சம் அதிகமாக போய் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு அந்த மாதிரி போயிடுச்சுன்னா நம்ம கொஞ்சம் டஃப்பாக போய் நியூசிலாந்து எப்பயே முடிக்க வேண்டிய இந்த மேட்ச்சை அவங்களே நாற்பத்தி ஏழாவது ஓவர் போய் தான் முடிச்சாங்க. இந்த ஸ்கோர்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா முந்நூற்றம்பது அடிக்க வேண்டிய பிச்சு இந்த ஸ்கோரில். ஆனால் அவங்க எவ்வளோ அடிச்சாங்க, இரநூத்தம்பதே அடிக்க முடியல, இரநூத்தி அவ்வளோதான். அதுக்குள்ளே தான் இன்னும் ஆல் அவுட். எனக்கு தெரிஞ்ச ஒரு சவால் நிறைந்த ஒரு போட்டிகளாக இருக்குது. இதுக்கப்புறம் வர இந்தியாவுக்கு வந்து அடுத்த மேட்ச் வந்து நியூசிலாந்து கூட ஆடுறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஒரு ரைவல்ரி மாதிரி சொல்லலாம். ஏன்னா நியூசிலாந்து வந்து ஸ்ட்ராங்கான ஒரு அணியாக இருக்குது. நான் இது என்ன சொல்லலாம், நியூசிலாந்து நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா, நம்ம இப்போ ஆஸ்திரேலியா, நம்ம இந்தியா, இந்த நாலு டீம் கண்டிப்பாக குவாலிஃபைட் ஆன இந்த நாலு டீம்ல எந்த டீம் வெளியே போகணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாலுமே ஒரு பலம் வாய்ந்த அணியாகுது. நாலு டீமில் எந்த டீம் சாம்பியன் ட்ராஃபி அடிச்சாலும் எனக்கு சந்தோஷம். ஏன்னா எப்படி சொல்கிறது, இங்கிலாந்து அடிச்சாலும் எனக்கு சந்தோஷம் தான், சவுத் ஆப்பிரிக்கா அடிச்சாலும் சந்தோஷம் தான், நம்ம நியூசிலாந்து அடிச்சாலும் சந்தோஷம் தான். ஆஸ்திரேலியா மட்டும் அடிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து எல்லா ட்ராஃபியும் அடிச்சிட்டாங்க தலைவனுங்க. அடிச்சுட்டு திருப்பி வரானுங்க. ஆனால் ஒரு பெரிய ஜாம்பவான் பிளேயர்லாம் இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு டீமாக தான் வச்சுக்கிறாங்க அவங்களும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு டஃப்பான ஒரு அணியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு உங்க நாலு அணியாக நம்ம இந்தியாவுக்கு அந்த இடத்துல தான் நம்ம இந்தியா வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. சறுக்குவாங்களா இல்லை அடித்து தள்ளிட்டு தூக்கி போட்டு போயினே இருப்பாங்களா? ஏன்னா அந்த மாதிரி ஒரு பேட்டிங் இப்போ இருக்குது. இருந்தாலும் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு சவால் நிறைந்த ஒரு போட்டிகளாக அந்த டைமில் இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம ரச்சின் ரவீந்திராவுக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் வந்து இந்த மாதிரி ஒரு டீம் வந்து எடுத்து மேட்சை தூக்கின்னு போகும்போது ஒரு கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தாகணும். ஏன்னா நூறு ரன்னு கிட்டலாம் இப்போ அவர் ஆடின சாம்பியன் ட்ராஃபிலேருந்து எல்லா மேட்ச்லையுமே நூறு கிட்ட அடிச்சுக்கிறாராம். இப்போ ரீசெண்டாக அதுதான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து அவங்க அவனை உண்மையிலே சொல்கிறேன், இந்த இடத்துல நான் அவனை சொல்ல விரும்புகிறேன், சொல்ல மாட்டோமான்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல மட்டும் நம்ம ருத்ராஜ் வந்து நியூசிலாந்தை சேர்ந்த பிளேயராக இருந்தாருன்னு வச்சுங்களேன், ஏன்னா கண்டிப்பாக ஒரு பிளேயராக நான் அவருக்கு இடம் கொடுத்து அவருக்கு கண்டிப்பாக ஒரு பிளேயராக இருந்திருப்பார் நியூசிலாந்தில் வந்து நம்ம ரச்சின் ரவீந்திரா. அந்த மாதிரி உண்மையிலேயே சொல்லணும்னா நியூசிலாந்து வந்து சூப்பரான ஒரு கிரிக்கெட்டிங் வச்சுருக்காங்க. இப்போ எவனாலும் டேலண்ட் இருக்குது, அவனை கண்டிப்பாக கூட்டின்னு போயிடுறாங்க. நிறைய பிளேயருக்கு அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் நியூசிலாந்து மாதிரி ஒரு கிரிக்கெட் போர்டு எனக்கு தெரிஞ்சு வராது கைஸ். இந்தியன் டீம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது பிசிஎல் வந்து நிறைய பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நியூசிலாண்ட்லாம் கிடையாது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.